இந்த மாவீரனின் வரலாறு. நெல்லை மாவட்டம் வீரவநல்லூரில் ஆதிக்க வர்க்கத்திற்கு அடிபணியாமல் வாழ்ந்த ஒரே இனம் யாதவர் இனம். தொழில், அரசியல் என அனைத்திலும் ஆதிக்க வர்க்கத்திற்கு இணையாக நிமிர்ந்து நின்றது வீரை யாதவர் சமுதாயம். பொறாமை கொண்ட ஆதிக்க இனமோ 1999ஆம் ஆண்டு யாதவர் சமுதாயத்தைச் சேர்ந்த சந்தனம் யாதவ் மற்றும் அவரது நண்பர் ராமையா யாதவ் இருவரையும் படுகொலை செய்தது. 2000ஆம் ஆண்டில் சங்கையில் குருசாமி யாதவும் படுகொலை செய்யப்பட்டார். இனி என்ன செய்ய முடியும் என எண்ணியது ஆதிக்க வர்க்கம். 2000ஆம் ஆண்டு மாவீரன் ஐயப்பன் யாதவ் குருசாமி யாதவராய் அவதாரம் எடுத்தார். வீரையில் ஆதிக்க வர்க்கத்தின் ஆணி வேரையே வெட்டிச் சாய்த்தார். அன்று ஐயப்பன் யாதவிற்கு வயது 17. அதிர்ந்தது ஆதிக்க வர்க்கம். நெஞ்சை நிமிர்த்தியது யாதவம். யாதவர் இனத்திற்காக சிறு வயதிலே சிறை சென்றார் ஐயப்பன் யாதவ். வீர யாதவர் சமுதாயம் நிதி வசூல் செய்து ஐயப்பன் யாதவை வெளியே கொண்டு வந்தது. யாதவர் சமுதாயத்திற்கு காவல் தெய்வமாக மாறினான் ஐயப்பன் யாதவ். இனம் வாழ தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தான் இந்த வீரவநல்லூர் மாவீரன். பின்பு அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வெற்றி கொண்டார். யாதவர் இனத்தையும் காத்து நின்றார். அனைவரிடமும் நட்புடன் பழகி வந்தார். அந்த மாற்று சமுதாய நட்பே அவர் உயிரை பறித்தது. செப்டம்பர் 29, 2009இல் ஒரு வழக்கிற்காக அம்பாசமுத்திரம் கோர்ட்டுக்கு அவரது மாற்று சமுதாய நண்பருடன் சென்றிருந்தார். மாவீரனை நேருக்கு நேர் நெருங்க முடியாத ஆதிக்க வர்க்கம் போதை மருந்தை கொடுத்து ஐயப்பன் யாதவின் மாற்று சமுதாய நண்பரின் உதவியுடன் பழியை தீர்த்து கொண்டது. ஐயப்பன் யாதவின் மறைவு செய்தியை கேள்விப்பட்ட மாவீரன் குருசாமி யாதவின் துணைவியார் திருமதி வேல.